1 லிட்டர் கோல்ட் வின்னர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது அடிச்சதில் வந்து 1400 ரூபா, 820 ரூபாய் கிட்ட இருக்கு.
சன்ஃப்ளவர்
பாருங்க எவ்வளோ லாபம்னு சொல்லி.
எல்லா கடைகளுக்கும் இங்கே தான் நாங்கள் லோடிங் வந்து அன்லோடிங் வந்து எல்லாமே இங்கே. இது உங்களுக்கு 600 ரூபாய்க்கு தரோம்.
கண்ணன் ஸ்டோர்னு சொல்லி 40 வருஷமா ஒரு wholesale கடையை கொண்டு இருக்கு. அவைண்டு தான் இந்த NSK Mini Mart.
இப்பொழுது புதிதாக திறக்கப்பட்டுள்ளது NSK Mini Mart.
245 ரூபா ஹோல்ஸ்
ஒன்று பார்த்தீங்கன்னா 245 ரூபா.
எல்லாமே அடித்த விலை இல்லாமல் அதுலேருந்து குறைஞ்ச விலைக்கு, அதாவது 1050 ரூபா அடித்த ஆங்கர் வந்து 980 ரூபா. அது நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் போய் கொண்டு
450 ரூபா விலக்கடையும் கொடுத்து இதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
555 ரூபா பெருமை.
ரைட், ஓகே. உண்மையிலே நல்ல பிக் offer சொல்லலாம்.
அந்த விஜிதா பெருங்களுக்கு எம்ஆர்பி price 3000 ரூபா அடிச்சிருக்கு. பட் நாங்கள் உங்களுக்கு அது 2720 ரூபாய்க்கு தரோம்.
700 ரூபா அடிச்சது வந்து 600 ரூபாய்க்கு, அதாவது 100 ரூபா விலக்கடையோட கிடைச்சது.
150, 200, 350, 600, 500, 1150 ரூபா இந்த எம்ஆர்பி price. பட் நாங்கள் இது உங்களுக்கு 930 ரூபாய்க்கு நாங்கள் தருவோம்.
ரைட்.
உங்களுக்கு கிராம் 300 ரூபா.
ஒரு கிலோ வந்து அடித்த விலை 380 ரூபாண்ணே, உங்கள்கிட்ட வந்து 290 ரூபா.
380. ஓ,
எல்லாமே வந்து 6% விலக்கில் விட கிடைச்சிருக்கு.
இது நீங்கள் 5 வேணீங்கன்னா 2 ஃப்ரீயாக எடுக்கலாம்.
1550 ரூபா, இங்கே வந்து 1450 ரூபா கிடைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 280 ரூபாய்க்கு.
380, 370 ரூபா அடிச்சிருக்கு. நாங்கள் 280 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்களுக்கு கொண்டா யாழ்ப்பாணத்துல திருநெல்வேலி சந்தை பகுதியில. இங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தைக்கு சிக்னலுக்கு அருகாமையில பாத்தீங்கன்னா NSK Mini Mart பேர்ல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. இங்க இது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்ணன் ஸ்டோர்னு சொல்லி 40 வருஷமா ஒரு wholesale கடையை கொண்டு இருக்கு. அவைண்டு தான் இந்த NSK Mini Mart. முன்னிட்டு என்ன விசா விளக்கலை போட்டுக்கணும் எல்லாம் வாங்கி வரலாம். வாங்கோ காணுக்குள்ள போலாம்.
யாழ் மக்களுக்கு புதிய ஷாப்பிங் அனுபவத்தை வழங்க இப்பொழுது புதிதாக திறக்கப்பட்டுள்ளது NSK Mini Mart. NSK Mini Mart, யாழ்ப்பாணம் Thirunelvely சந்தை அருகில்.
இந்த பொங்கல் மட்டுமின்றி இல்லாமல் பொங்கலையும் தாண்டி வருங்காலம் ஃபுல்லாகவுமே இந்த ஆஃபர்கள் இருக்கும். இந்த offer என்று பார்க்கும்போது ஆங்கர்கள் இருக்குது, பால்மா வகை எல்லாமே அடித்த விலை இல்லாமல் அதுலேருந்து குறைஞ்ச விலைக்கு, அதாவது 1050 ரூபா அடித்த ஆங்கர் வந்து 980 ரூபா. அது நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி சன்லைட் பவுடர் இருக்குது. சன்லைட் பவுடர் எல்லாம் 360 ரூபா அடித்தது உங்களுக்கு 290 ரூபா கொடுப்போம். அது சில wholesale அவங்கள பெற்றுக்கொள்ளிலும்.
வேறு மைலோக்கள் இருக்குது. மைலோக்கள் எல்லாம் 4 மைலோ எடுத்தால் ஒரு மைலோ ஃப்ரீயாக வார மாதிரியும் அப்படி எல்லாமே இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இதான் சொன்ன பொங்கல் போதி. பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கிலோ உங்களுக்கு என்ன? இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா 2 கிலோ அரிசி, 1.25 கிலோ சர்க்கரை, ஒரு நெய்ப்போத்தில், ஒரு தேன், 50 கிராம் கஜு, 2 கற்பூரம், விபூதி, சந்தனம் எல்லாமே கிடைக்குது. இது விலை என்ன?
இது 2950 ரூபா. வெளியில் வேண்டும் போது உங்களுக்கு 3500 ரூபா, 3400 ரூபாய் கிட்ட முடியும். ஆனால் அதுக்கு உங்களுக்கு 2950 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கல. உங்களுக்கு கிட்டத்தட்ட 500 600 ரூபாய் கிட்ட செஞ்சு வரும்.
இதோட பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு பொங்கல் பானைலாம் உங்களுக்கு இருக்கா?
ஓ, பொங்கல் பானை.
பாப்போம். அது
ஓ, இது 2 கிலோ பானை உங்களுக்கு இதெல்லாம் 750 ரூபாய் பேர் கொண்டு இருக்கு. இது ஹோல்சேலாக எடுக்கும்போது தான் இந்த 750 ரூபாய். உங்களுக்கு ரீட்டைல் ஒன்று எடுக்கும்போது 750 ரூபாய் கொடுக்குறோம். ஒரு ரீட்டைல் கஸ்டமர்.
அது மாதிரி இங்கே அகப்பை இல்லாமல் இருக்குது 150 ரூபா.
ஆகப்ப எல்லாமே இருக்கு. 150 ரூபாய் வரும்.
தோட்டம் எல்லாம் கொடுத்துருவீங்க.
ஓ, தோரணம் எல்லாம் 200 ரூபாய்க்கு 15 தோரணம் கொடுக்குறாங்க.
இது என்ன மாதிரி பொங்கல் பானையில காட்டுறாரு, இஞ்சி மஞ்சள் இல்லைன்னு சொல்றாரு. இதெல்லாமே இங்கே கிடைச்சு இருக்குது. வாங்க உள்ள என்னென்ன விளக்கு. சரி, கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா யாரையும் பர்த்தம் பார்க்க போய்க்க எல்லாருமே நெசுமல் தின்னு போயிடும். அது நெசுமல் டின் இருக்குது. அடிச்ச வந்து 1190 ரூபா, இங்கே வந்து 1130 ரூபா கிடையாது.
உங்களுக்கு 1750 ரூபாய்க்கு வரும். 400 கிராம். அதில் உங்களுக்கு 400 கிராம் சேவர் மாதிரி ரெண்டும் பேர் 450 கிராம் மட்டும் வரும்.
இங்கே மைலோ இருக்குது. என்ன விலை?
இது 1200 ரூபா அடித்தது 1150. அங்கே ரெண்டு 1050 ரூபா அடித்தது உங்களுக்கு 980 ரூபாய்க்கு வரும். 80 ரூபா கழிச்சு வருது உங்களுக்கு இப்போ அடித்த ப்ரைஸில் இருந்து. இது பொங்கலுக்கு மட்டுமன்றி இல்லாமல் இனி வரும் ஃபுல்லாகவே இருக்குது இந்த ப்ரைஸுக்கு.
அது நீங்கள் உங்கள்கிட்ட எப்பயுமே இந்த இதில் எடுத்து வரலாம்.
ஏ, அதே மாதிரி தான் ஒரு கிலோ, அதாவது 2620 ரூபா அடித்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 2550 ரூபாய்க்கு வரும்.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா பால்மா வகைக்குமே offer இருக்குண்ணே. அதாவது கிருத்தி இருக்குது, மற்றது ரத்தி, சூரியகிரி என்று நிறைய பால்மா வகைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து விலக்கள் கிடைச்சிருக்கு. வட்ட வேலை தேயிலை இது நம்ம ஒரு கிலோ வந்து
ஒரு கிலோ வந்து 2800 அடிச்சிருந்தது உங்களுக்கு 2550 ரூபாய்க்கு வரும்.
ஓகே. கொட்டுமி நூடுல்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அடிச்சையில் வந்து 130 ரூபா, உங்களுக்கு இங்கே 120 ரூபாய் கிடைச்சி வந்துருக்கு. அதே மாதிரி மேகியும் இருக்குண்ணே. மேகியும் அதே மாதிரி சேர்ந்தா 130 ரூபா அடிச்ச விலை உங்களுக்கு 120 ரூபாய் கிடைச்சி வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா காவடி கற்பூரம் இருக்குது. ஆனால் அந்த கற்பூரம் வந்து ஒரு காலத்துல நல்லா விலை கூடண்ணே இருக்கா.
ஏன்
அப்புறம் இப்போ பழைய ஓகேண்ணே. பார்த்தீங்கன்னா 280 ரூபாய்க்கு.
370 ரூபா அடிச்சிருக்கு. நாங்கள் 280 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட். இந்த ஊதுபத்தி நல்ல வாசமான ஊதுபத்தி இருக்குது. இது என்ன மாதிரி
இது உங்களுக்கு 50 ரூபாயில விற்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு 35 ரூபாய்க்கு வரும்.
பண்டல் எடுத்தால் நம்ம குறைச்சி போடுங்க.
பண்டில், அதே பண்டில் price தான், wholesale price.
கூடுதலாக எங்களுக்கெல்லாம் சின்ன இதில் வந்து திரிவோசா விருப்பம். திரிவோசா இப்போ கிடைக்காது. அதே மாதிரி அதுக்கு கொஞ்சம் ஓரளவு அதே சுவையில் வந்து சமோசா எடுத்துட்டு இருக்கு. சமோசா பார்த்தீங்கன்னா இங்கே 185 ரூபா அடித்தது 145 ரூபாய் கிடைச்சிருக்கு. அவ்வளோ பார்த்தீங்கன்னா சோப் Tandoor soap இருக்குது.
Shampoo 165 ரூபா அடிச்சது
165 ரூபா அடித்த விலை உங்களுக்கு வந்து 130 ரூபாய் கிடைச்சிருக்கு.
130 ரூபாய்க்கு வரும்.
35 ரூபா லாபம்.
இது வந்து அடிச்ச விலை வந்து 75 ரூபா, இங்கே வந்து 70 ரூபாய் கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபோர்ச்சூனோட சோயா இருக்குது. பார்த்தீங்கன்னா இது அடிச்ச விலை எவ்வளவு?
165 ரூபா, 100 ரூபா.
உங்கள்கிட்ட என்ன விலை இப்போ? பாருங்க, அப்படியே எல்லாமே வந்து நல்ல ஆஃபரில் கிடைச்சிருக்கு. தெரியும் கூடுதலாக நல்லெண்ணெய்னு சொன்னாலே கூடுதலாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பிஎஸ்பி ஒரு நல்ல பேர் இருக்குது. அந்த பிஎஸ்பி நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா 1550 ரூபா, இங்கே வந்து 1450 ரூபாய் கிடைச்சிருக்கு. இது வந்து எவ்வளோ லிட்டர்?
இது முக்கா 750 ml
okay. அது மாதிரி அடுத்த பிராண்ட் பிஎஸ்எஸ்என் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 1550 ரூபா அடிச்ச விலை, இங்கே வந்து 1450 ரூபாய் கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா விமல் கொக்கனட் ஆயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து 930 ரூபா அடித்த விலை, இங்கே வந்து 810 ரூபாய் கிடைச்சிருக்கு. 1 லிட்டர் கோல்ட் வினர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது அடிச்ச விலை வந்து 1400 ரூபா, 820 ரூபாய் கிடைச்சிருக்கு.
சன்ஃப்ளவர்.
பாருங்க எவ்வளோ லாபம்னு சொல்லுவாங்க. 580 ரூபா சமைக்கலாம். வேணும் நல்ல விலை கழிவு. இது என்ன விலை பெண்?
இது என்ன உங்களுக்கு 890 ரூபா அடிச்சது, உங்களுக்கு 700 ரூபா போட்டு.
இது வந்து நல்ல குவாலிட்டியான நான் கொடுக்குற அது விரும்புகிற கூட.
யா, ப்ரீமியம்
ப்ரோட்னெக்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா ப்ரோட்னெக்ஸ் வந்து அடிச்ச விலை வந்து 2100 ரூபா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1820 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா சஸ்டேஷன் இருக்குது.
வெள்ளை சாக்லேட்
பார்த்தீங்கன்னா சஸ்டேஷன் வந்து அடிச்ச விலை வந்து 3900 ரூபா, இங்கே வந்து 3450 ரூபா கிடைச்சிருக்கு. இது வந்து என்ன மாதிரி இது வந்து வெனிலாண்ணே?
சாக்லேட்டு. யா, வெனிலாக்கு ஷாப் ஃப்ரீ வேறு இருக்குது.
இது வெனிலா.
சாக்லேட் ஃப்ளேவருக்கு 3 சோப் டெட்டால் price போட்டது. அதாவது உங்களுக்கு 555 ரூபா மதிப்பிலான டெட்டால் சோப் வந்து இந்த சாக்லேட் சஸ்டோஜனை ஃப்ரீயாக வந்து அதை விட உங்களுக்கு 3900 ரூபா அடித்தது வந்து உங்களுக்கு வந்து 3450 ரூபாய்க்கு. அதே மாதிரி தான் வெனிலா சஸ்டோஜனுக்கு 3900 ரூபா அடித்தது 3450 ரூபாய்க்கு. இது பெற்றுக்கொள்ள
அதாவது 450 ரூபா விலக்கழியும் கொடுத்து இதுவும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
555 ரூபா பெறுமான சோப்பும் ஃப்ரீயாக வரும்.
ரைட் ரைட் ரைட். உண்மையிலே நல்ல பிக் offer சொல்லலாம். என்ன 450 ரூபா விலக்கழிவு, அதை விட 550 ரூபா பெறுமதியான இந்த சோப்பும் கிடைக்குது.
சோப்பு
சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான லாக்டோ என், லாக்டோ கிரி, செரலைக், பீடியா ப்ரோ எல்லாமே இருக்குது. அது இதில் பார்த்தீங்கன்னா மைலோ பால் இருக்குது. அதாவது தெரியுமே மைலோ வந்து எல்லாருக்குமே தெரியும். அடிச்ச விலை 130 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா 4 வேண்டும்னா இன்னொன்று இலவசமாக கிடைச்சின்றது.
அங்கே இருந்த ஜாக்கெட் இருக்குது. இது ஒன்று வந்து 80 ரூபா அடிச்சிருக்கு. நீங்கள் 5 வேணீங்கன்னா 2 ஃப்ரீயாக எடுக்கலாம். அது 5க்கு 2 எடுக்கலாம்.
ரைட்டு ஓகே.
அதே மாதிரி கொக்கோ கோலா கிளாஸ் இருக்குது. கொக்கோ கோலா வந்து உங்களுக்கு 2 லிட்டர்ஸ் கொக்கோ கோலா இருக்குது. அதுக்கு ஒரு கப் ஒன்று ஃப்ரீயாக வரும், கிளாஸ் கப் ஒன்று ஃப்ரீயாக வரும். 480 ரூபா அடிச்சது உங்களுக்கு 450 ரூபா போட்டு அதை விட ஒரு கப் ஒன்று ஃப்ரீயாக தருது.
அதாவது 30 ரூபா விலக்கழிவோட ஒரு கப்பும் கிடைக்குது.
30 ரூபாயில் ஒரு கப்.
ஒரு வீட்டுக்கு பொதுவாக போய் கிளாஸ் மாதிரி சின்ன கிஃப்ட் கூட கொண்டு போவோம். அப்படி அதுக்கு வந்து இப்படியான டீ டைம் கிஃப்ட் பிஸ்கட் தான் கொண்டு வர்றது. அது என்ன இதுக்கெல்லாம் offer இருக்கா?
ஓ, எல்லாமே 6% ஆஃபரில் வரும்.
எல்லாத்துக்குமே
இது ரெண்டு இல்லாமல் 6% ஒன்று எடுத்தாலும் 6% 6
அடிச்ச விலையிலேருந்து எல்லாத்துக்குமே 6 வீதம் கொடுத்துட்டீங்க.
இது எவ்வளோ? 420 ரூபா அடிச்சது உங்களுக்கு இதில் 6% கழிச்சு
எல்லாம் கழிச்சு கிடைக்கும். பாருங்க, அப்படி எல்லா பிஸ்கட், அதாவது சாக்லேட் கிரீம் இருக்குது, எல்லா வகையான பிஸ்கட்டுமே இருக்குது, லெமன் ட்ராப், சாக்லேட் பாப் எல்லாமே இருக்குது, பேபர்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து 6 வீதம் விலக்கில் விட கிடைச்சிருந்தது.
இது உங்களுக்கு
ஆண்டு இறுதி பரீட்சையான ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த தவணை முடிஞ்சால் எல்லா பிள்ளைகளுமே புது ஆண்டுக்கு போக போயிடும். அதனால் அவங்களுக்கு வந்து கொப்பிகள் தேவைன்னு சொன்னால் அந்த கொப்பிகள் கூட இங்கே விலக்கழிவாக வாங்கக்கூடிய இருக்கும். என்ன மாதிரி கொடுப்பீங்க offer?
இது 80 70 ரூபா அடித்தது.
ஆ ஆ Right right.
எக்ஸசைஸ் 80 பேஜ் 45 ரூபாய்க்கு வரும்.
இதில் பார்த்தீங்கன்னா கேர் டை இருக்குது. பார்த்தீங்கன்னா இண்டிகா ஈஸ் இதை வந்து பொருள் அடிக்கு இது வந்து 195 ரூபா அடித்த விலை. இங்கே வந்து 185 ரூபா கிடைச்சிருக்கு. அங்கே எல்லாம் இருப்பாங்க. ஜாட்லி, சார்லி, எக்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து விலைக்கழிவாக கிடைச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் இருக்குது. பார்த்தீங்கன்னா 700 ரூபா அடிச்சது வந்து 600 ரூபாய்க்கு, அதாவது 100 ரூபா விலைக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கு. அது மாதிரி இங்கே லைஃப் பாய் சோப் எல்லாமே வந்து இது பார்த்தீங்கன்னா 4 வேண்டைக்கு வந்து உங்களுக்கு 60 ரூபா வந்து விலை சேமிப்பாக கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா லைஃப் பாய் பார்த்தீங்கன்னா அடிச்சதில் வந்து 150 ரூபா, உங்களுக்கு வந்து 130 ரூபா கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா லைஃப் பாய் வந்து அடிச்சதில் வந்து 150 ரூபா, இங்கே உங்களுக்கு 130 ரூபா கிடைச்சிருக்கு.
ராணி ஷாப்பில் உங்களுக்கு 145 ரூபா அடிச்சது உங்களுக்கு 125 ரூபாய்க்கு வருது. அதே மாதிரி தான் எங்களை 165 ரூபா அடித்த லக்ஸ் ஷாப், 165 ரூபா அடித்த லக்ஸ் ஷாப் உங்களுக்கு 145 ரூபா வரும், கழிச்சு வருது, 145 ரூபாய்க்கு வருது. சாம்பியன் ஷாப் இருக்குது. சாம்பியன் ஷாப் 150 ரூபா அடிச்சது உங்களுக்கு 80 ரூபா, கிட்டத்தட்ட 70 ரூபா கழிச்சு உங்களுக்கு இந்த சாம்பியன் ஷாப் கொண்டு வருது. கோம்பா 145 ரூபா அடிச்சது வந்து உங்களுக்கு 125 ரூபாய் வருது.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மிஷினி ஷாப்பெல்லாம் வரீங்க பார்த்தீங்கன்னா 115 ரூபா அடிச்சது 105 ரூபா கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சன்லைட் பவுடர் இருக்குது. ஒரு கிலோ வந்து அடித்த விலை 380 ரூபாண்ணே, உங்கள்கிட்ட வந்து 290 ரூபா.
380.
அது மாதிரி இப்போ ரின் இருக்குண்ணே, என்ன மாதிரி
ரின் உங்களுக்கு வந்து 360 ரூபா அடிச்சது உங்களுக்கு 320 ரூபா வரும். இது 40 ரூபா அடிச்சு.
40 ரூபா டிஃப்ரெண்ட். பார்த்தீங்கன்னா இது வந்து 240 ரூபா அடித்த விலை உங்களுக்கு வந்து 220 ரூபா கிடைச்சிருக்கு. அது மாதிரி இங்கே அது இப்படி தானே, இது வந்து 450 ரூபா அடித்தது 400 ரூபா கிடைச்சிருக்கு.
ப்ரீமா பேக் இது உங்களுக்கு 5 கிலோ ப்ரீமா பேக் 1150 ரூபா இந்த எம்ஆர்பி price. பட் நாங்கள் இது உங்களுக்கு 930 ரூபாய்க்கு நாங்கள் தருவோம்.
Right right right.
சண்டுண்ட ரைஸ் அரிசிமா 10 கிலோ பேக்கில் இருக்குது.
Ah right right. Ah ah
இது உங்களுக்கு 3000 ரூபா அடித்த price உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு 2750 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
right right right.
5 kilo basmati star கோல்டுண்ட இது உங்களுக்கு அடிச்சிருக்கிற price வந்து 6450 ரூபா.
Ah ம்
அதை நாங்கள் உங்களுக்கு வந்து 3100 ரூபாய்க்கு நாங்கள் தருவோம்.
சரி.
ஜெஃப்னாலேயே கூட ஃபாஸ்ட் மூவிங்காக செல்லிங் ஆகிற ப்ராடக்டான ரைஸ் சோப்பு நாடண்டா விஜிதா பிராண்ட் தான். அந்த விஜிதா பிராண்ட் உங்களுக்கு எம்ஆர்பி price 3000 ரூபா அடிச்சிருக்கு. பட் நாங்கள் உங்களுக்கு அது 2720 ரூபாய்க்கு தரோம்.
இதில் பார்த்தீங்கன்னா பலசரக்கு சாமான் எல்லாமே இங்கே வந்து விலை குறைவாக கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜ் ஐட்டம் பார்த்துருப்பீங்க. அதோட உங்களுக்கு லூஸாக தேவைன்னா இங்கே வந்து எல்லாமே விலை குறைவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பொன்னி இருக்குது. பொன்னி என்ன விலை?
245 ரூபா. ஹோல்சேல்
பொன்னி பார்த்தீங்கன்னா 245 ரூபா. அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா கீரி சம்பா.
சம்பா கீரி சம்பா
கீரி சம்பா வந்து கூடுதலாக
கீரி சம்பா இது ஒரிஜினல் பொலனறு இந்த அரிசிக்கு சூரிய கீரி சம்பா அது உங்களுக்கு 260 ரூபாய்க்கு தான்.
ஆ ஆ ரைட்.
சம்பா
சம்பா அரிசி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 240 ரூபா.
ஐயா, இது ஆட்டாக்கால் உருண்டை பொங்கலுக்கு பாவிக்கிற திருட்டல் வந்து இது உங்களுக்கு 245 ரூபாய்க்கு நான் தரேன்.
இதான் வந்து பொங்குற அரிசி என்ன இது அரிசி சொல்கிறது.
இது உடையலன்னு சொல்கிறாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உடையல்.
இது உங்களுக்கு 240 ரூபாய்க்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது.
ரைட்டு.
இது இந்தியன் பொலிசிங் இம்போர்ட் உளுத்தம் பருப்பு. இது உங்களுக்கு 800 ரூபாய்க்கு நான் தரேன். நல்லா பொலிசிங் பண்ணது. இது உங்களுக்கு ஒயிட் ஒயிட் ஒரு டால். இது வந்து இம்போர்ட் வெள்ளை உளுந்து. இது உங்களுக்கு 780 ரூபாய்க்கு தரேன்.
வெள்ளை உளுந்து என்ன?
ஓ
அது மாதிரி பயரா
இது இம்போர்ட் பயறு. இது உங்களுக்கு 600 ரூபாய்க்கு தரேன். இது பட்டானா. இது உங்களுக்கு 240 ரூபாய்க்கு வரும். நீங்கள் கச்சா நூற்று.
கச்சான் முத்து பாருங்க. கச்சான் முத்து வந்து 1000 ரூபா. பார்த்தீங்கன்னா வெளியில வேண்டதை விட எல்லாமே இங்கே விலை குறைவாக கிடைச்சிருக்குது. அப்படின்னா கவுப்பி இருக்குது. கவுப்பி வந்து 680 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஜிலோ தால் இருக்குது, அதாவது மஞ்சள் பருப்பு இருக்குது. அது வந்து 1 கிலோ 400 ரூபா. அது மாதிரி நார்மலாக இந்த பருப்பு மகள் வேண்ட கூட ரெட் தால்னு சொல்கிறது அது வந்து 280 ரூபா. அது மாதிரி சோயா மீட் இருக்குது. சோயா மீட் வந்து 550 ரூபா.
இது வெந்தயம். இது உங்களுக்கு கிலோ நாங்கள் 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது மிளகு.
மிளகு.
இது பொலனறுவை மிளகு. உங்களுக்கு இது நாங்கள் 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட்டு.
இது சின்ன சீரகம், சின்ன சீரகம் கோமாஸ் பிராண்ட் சின்ன சீரகம். இது உங்களுக்கு 1900 ரூபாய்க்கு வருது. இது சோம்பு, ஒமேகா பிராண்ட் சோம்பு. இது உங்களுக்கு 900 ரூபாய்க்கு வருது. இது சொப்பு நாடு, ரெட் நாடு. உங்களுக்கு 255 ரூபாய்க்கு ரீட்டெயிலுக்கு கொடுக்குறாங்க நாங்கள். இது இந்தியன் இம்போர்ட் உளுந்து, முழு உளுந்து 800 ரூபாய்க்கு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். மா இருக்குது. இது மா உங்களுக்கு 145 ரூபாய்க்கு இருக்குது.
சீனி.
சீனி உங்களுக்கு 238 ரூபா.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இட்லி அரிசி இருக்குது. இட்லி அரிசி இருக்குது பார்த்தீங்கன்னா இது வந்து 260 ரூபா. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சந்தைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா முதலாவது கடையாக இந்த NSK mini mart இருக்குது. பழங்கள் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம், வாழைப்பழம், கிரேப்ஸ், ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே கிடைச்சிருக்கு.
இந்த கேரம்
பாருங்க கரும்புலாம் வந்து இப்படி கரும்பு இருக்குன்னு சொல்லி. இதுல மாதுளம் பழங்கள் வந்து ரெண்டு வகை இருக்குண்ணே.
யா,
இது என்ன பழம்? இது
இது வந்து என்ன, இது இஸ்ரேல் இஸ்ரேல் பழம்.
ஸ்டீல் பழம். ஓகே. அது ஓகே.
இது சைனா, அதாவது சீனா பழம்.
இந்தியன் பழம் பாரு இல்லையா?
இங்கே நாங்கள் எடுக்கிறோம்.
சரி.
இது ஒன்று 650 ரூபா மாதாளம் பழம்.
ரைட்டு.
இது கிரேப்ஸ் என்ன விலை?
என்ன இல்லை?
650 ரூபா. கிரேப்ஸ் என்ன விலை? இது 100 கிராம் 300 ரூபா. தயிர் அங்கே நியூடல் தயிர் 380 ரூபா அடிச்சா 350 ரூபா.
ரைட். அது மாதிரி கொட்மலை என்ன?
கொத்தமல்லிண்ட உங்களுக்கு 365 ரூபா அடிச்சது 350 ரூபா. எல்லாமே அது மாதிரி தான்.
அது மாதிரி பாருங்க இதில் இதில் போட்டு இஸ்ரேல் மாதிரி மாதிரி ரெண்டு இஸ்ரேலும்
இஸ்ரேல் மாதுளை இதுக்கு 650 ரூபா, 450 ரூபா. இது ஆப்பிள் வந்து 180 ரூபா. ஒரு ரேஞ்ச் ஒரு பீஸ் எடுத்தால் 40 ரூபா, 3 பீஸ் எடுத்தால் 400 ரூபாய்க்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டில் வீடு யாழ்ப்பாணம் தூளுக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த தூள் தயாரிக்கிறதுக்கு செத்தல் மிளகாய் மிளகு தேவை. அது இங்கே வந்து செத்தல் மிளகாய் வந்து 730 ரூபா. மிளகு சரி.
மிளகு 2500.
வந்து எவ்வளோ ஆகும்?
40 வருஷம்.
40 வருஷம்.
வருஷம். இது NSK Mini Mart open பண்ணி 1 மந்த் ஆகுது. நாங்கள் என்ன சார் கண்ணங்கடியிலேருந்து நான் இங்கேருந்து முழங்காவி வரையும் எங்கட நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் சாமான் கொடுக்குறோம். நாங்கள் கிளிநொச்சியிலேருந்து முழங்காவி வரையும் கொடுக்குறோம்.
கோட்ஸில் உங்களுக்கு தான் பண்ணுறேன் எல்லாம்.
மோஸ்ட் ஆஃப் the jaffnaல பார்த்தீங்கன்னா பருத்தி அங்கால வந்து எல்லாமே வாங்கினது இருக்குது. நாங்கள் wholesale ஆக நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. இந்த மினிமார்ட் வந்து எத்தனை மணி எத்தனை மணி க்ளோஸ் பண்ணுவீங்க?
நான் மார்னிங் 5:45 ஓப்பன் பண்ணி நைட் 11.
மார்னிங் 40 மார்னிங்
5:45 மார்க்கெட் டைமிங் கொடுக்குறோம்.
அந்த நேரத்தில் வந்துருவீங்க. ஓகே ஓகே. அது இந்த கடையில் வந்து விட திறக்க மாட்டோம். உங்களுக்கு தேவை இங்கே வந்தால் கட்டாயமே 5:45க்கு திறந்துடுவீங்க. ரைட். க்ளோசிங் டே
ரெண்டு.
சனி ஞாயிறு?
ஓகே. அது
இல்லை.
டெய்லி அப்டேட்ஸ் வந்து price லிஸ்ட் எல்லாமே டெய்லியும் அப்டேட் ஆகும். அது வந்து எங்களோட ஃபேஸ்புக்கில், எஃபியில் NSK Mini Mart இருக்கு. அதில் போனீங்கன்னா எல்லாமே நீங்கள் டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதான வேண்டாம் வந்து இது வந்து 40 வருஷமா இருக்கு. அது இந்த மினிமார்ட் வந்து இப்போ அந்த ஒரு மாதம் என்ன? இந்த மண்டல் 130 ரூபா.
200 ரூபா. 200. இது 350.
இது வந்து ஒவ்வொரு விலைக்குமே பட்டாசு சொல்லிட்டு வந்துடும். ஓகே
150, 200, 350, 600, 500.
ஓகே. இது என்ன விலை? 750 எத்தனை வரும்?
இதெல்லாம் 750 100 பீஸ் வரும். ஒன்று 7 ரூபா 50 சதம்.
சரி.
அதே அப்படி சொல்லுங்க. இதென்ன விசிலோட ஒன் கலர்ல வர இது வந்து 200 ரூபா. ஒன்றுக்கு 5 பேரு. இது வந்து டபுள் கலர்ல வேறு, விசிலோட வேறு. இது வந்து 200 ரூபா ஒன்று வரும் பெருசு.
மத்தாப்பெல்லாம் இருக்கா?
மத்தாப்பு இது 100 ரூபா. இந்த மத்தாப்பு 100 ரூபா பம்பரா பிராண்ட். இது வந்து உங்களுக்கு 120 ரூபா வரும். நீங்க ஏதாவது கொஞ்சம் பெருசு. இது வந்து 180 ரூபா பம்பரா. கலர் ஷர்ட் இது மேல போய் டிஃப்ரெண்ட் கலர்ஃபுல்லா ஸ்பார்க்லிங். இது உங்களுக்கு வந்து 1600 ரூபா வரும். இதுலயே கலர் ஃபவுண்டைன் சொல்லி நான் பிராண்ட், நோவா பிராண்ட். நீங்க கீழே வச்சு அப்படியே போங்க 500 ரூபா வரும். இது கலர் ஷர்ட்னு சொல்லி இதுல 10 ஷர்ட் இருக்கு. 10ம் 10 கலர்ல வருது. இது உங்களுக்கு 1600 ரூபா வருது. இதுல உங்களுக்கு 10 ரவுண்ட் இருக்கு. 10 ரவுண்ட்ல 10 கலர் வருது. இதுதான் எங்கட ஆரம்ப கடை. இது இதுல இருந்தா எங்க மோஸ்டா எல்லா இதுக்கும் போகும். எல்லா கடைகளுக்கும் இங்க இருந்தா நாங்க லோடிங் வந்து அன்லோடிங் வந்து எல்லாமே இங்க ஸ்டோர் அங்கால வெளியில இருக்கு.
இது எத்தனை இருக்கு?
40.
நம்ம சும்மா கோல்சேல்ல
wholesale ரேட்டுக்கு கொடுக்கணும் மீனம்.
இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து டிஸ்பிளேல வந்து எல்லா பொருளும் வந்து வளமையாவே விலை குறைவு. அதை பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல சாட்டி போயிருந்தோம். பாத்தீங்கன்னா இதுல சிக்னல்ல வெயிட் பண்றாங்கெல்லாம் வந்து இதுல பார்த்து கொண்டு நிற்பேன். பார்த்து போட்டு இங்க வந்து வேண்டுறா கூட பாத்தீங்கன்னா இதுல சிக்னல் நிக்க பார்த்து
யாழ் மக்களுக்கு புதிய ஷாப்பிங் அனுபவத்தை வழங்க இப்பொழுது புதிதாக திறக்கப்பட்டுள்ளது NSK Mini Mart. NSK Mini Mart, யாழ்ப்பாணம் Tirunelveli சந்தை அருகில்.